ஓம் நம சிவாயா. திருவாசகம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க, பிறந்தார்க்கும் சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவாய் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவாய் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்து நின்ற சிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையில் நின்றதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்த இது எண்ணுதற்கு எட்டா எழிலாய் கடல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிருந்து எல்லையில்லாதானே நின் பெரும்சீர் பொல்லா வினையே புகழுமாய் ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதனாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திலத்தின் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடிப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த அகண்ட நுண்ணியனை மெய்யாய் தனியாய் இயமான நாமிமலா பொய்யாய் இளவெல்லாம் போயகல வந்தொருளி மெய்ஞானமாகி மெழுகின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் எனை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றான் மனங்களிலே நின்று மறைந்தோனே கறந்த பால் கண்ணலோடு நெய் கறந்தால் போல சிவந்த அடியார் சிந்தைக்குள் வேரூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமானே நிறங்கள் ஓர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தால் எம்பெருமான் நல்வினையே தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போற்றென்றும் புழுகளுக்கும் மூடி வளஞ்சோறும் ஒன்பது வாயிற் குடிலை வளர்ந்த புலமைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனதா விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியர்க்கும் நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீர்க்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியர்க்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனா அமுத சிவபுரனே பாசமாம் பற்றறுக்கும் பாரிக்கும் மாறினே நேசம் அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட வேறாறு நின்ற பெரும் கருணை பேராரே ஆறா முதே அளவில்லா தெம்மானே போராரார் உளத்தொழிக்கும் மொழியானே நீராய் உருகி என் ஆறு உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பருமாய் யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துன்னிரிலில் தோன்றா பெருமையனே ஆதியனை அண்டம் நடுவாகி அல்லானே தீர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தன் கருத்தில் நோக்கரிய நோக்க நுணுக்கரிய நுண்ணுணர்வே நோக்கும் வரவும் புணரும் எல்லாம் புண்ணியனே காக்கும் என் காவலனை காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறாய் வந்தறிவாய் தேற்றனே தேற்றம் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே நுரையானேன் வேற்று விகார வினைக்குழம்பில் உட்கிடப்ப ஆற்றேன் எம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்தேன் பொய்கெட்டு மெய்யானேன் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாரானே கள்ள புலக்குழம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிரலில் நட்டம் பணிந்தாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானேன் சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் பல்லோர்க்கும் ஏற்க பணிந்து. ஓம் நம சிவாயா.
एको देवः सर्वभूतान्तरात्मा।